ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். என் அன்பின் பிரியமானவர்களே, இந்த கிருபநாதன் யூடியூப் வழியாக பார்த்து கொண்டிருக்கிற என் சகோதர சகோதரிகளை உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட கர்த்தருடைய கிருபை, அன்பும் ஆசீர்வாதமும் உங்கள் இந்த காலை வேளை நிரப்பப் போகிறது. ஆமீன். நாம் செபிக்கும் போது கர்த்தர் மகிமைப்படுத்துவாராக. ஆண்டவர் மகிமையினால் நடத்தி ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். தேவ கிருபை தாங்க போவதற்காக நன்றி. நாம் செபிப்போம். கர்த்தாவே, இந்த நாளிலே கூட ஆண்டவரே, என் அன்பின் பிரியமானவர்கள் மேலே அப்பா வல்லமை இறங்கட்டும், தயவு இறங்கட்டும். ஏசப்பா, அந்த காலை வேளையில் ஒரு மன்னாவை தந்து அவர்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. அப்பா, அவர்கள் தேவைகளை சந்தியும், போகும்போது வரும்போது நீர் பாதுகாத்துக் கொள்ளும். உம்முடைய நாமத்தை நாங்கள் மகிமைப்படுத்தி கொண்டிருக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, அவர்கள் தேவைகள் ஒவ்வொரு தேவைகளையும் நீர் சந்தித்து வழிநடத்தி நீர் ஆசீர்வதித்து மகிமைப்படுத்துங்கப்பா. ஆண்டவரே அப்பா, அவர்கள் வேலைக்கு போகும்போதும் ஆண்டவரே வரும்போதும் உங்களுடைய சமூகம் முன்னும் பின்னும் செல்லட்டும், பாதுகாத்துக் கொள்ளும், இரத்த கோட்டில் மூடி மறைத்துக் கொள்ளும். வீட்டை சுற்றி அக்னி ஜுவாலை எரிய முடியாது செபிக்கிறோம். கர்த்தர் வேலெடுத்து பாதுகாத்துக் கொள்வீராக. வியாதிஸ்கள் இயேசுவின் நாமத்தினால் வியாதிகள் குணமாகட்டும். எல்லா சரீர போராட்டத்திலும் முற்று விடுதலை கொடுக்க முடியாது செபிக்கிறேன். கர்த்தர் மகிமைப்படுத்துவீராக. ஆண்டவரே, படுத்த படுக்கையா இருக்கிற லாசரு எழுந்து வா என்று சொன்னீர் ஆண்டவரே. அப்பா, அது போல ஆண்டவரே அப்பா தேவனாகிய கர்த்தர் ஆண்டவரே உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த முடியாது செபிக்கிறேன். கர்த்தர் மகிமையினால் நடத்துவீராக. ஆசீர்வதி பெரிய கரம் இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறேன் பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.